பாண்டிய நாடு நாடார் பேரவை சார்பில் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா, அப்பேரவையின் பத்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா குளத்தூர் தெற்கு மாட வீதி கே எஸ் மகால் திருமண மண்டபத்தில் பேரவையின் மாநில தலைவர் பொன் கருகவேல் ராஜன் நாடார் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் மாநில பொதுச் செயலாளர் கே சுயம்புலிங்கம் நாடார் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் த ரவி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் மனிதநேயர் என் ஆர் தனபாலன் நாடார், இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் ராகம் மா சவுந்தரபாண்டியன் நாடார், நாடார் சங்கரின் கூட்டமைப்பு தலைவர் மின்னல் ஹெச் ஸ்டீபன் நாடார், அகில இந்திய நாடார் மகாஜன சபை நிறுவன தலைவர் K S M Karthikeyan Nadar, Nadar பாதுகாப்பு பேரவை தலைவர் சீனிவாசன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு பெருந்தலைவர் பற்றி புகழுரையாற்றினார்கள். மேலும் இவ்விழாவில் மதுரை மகாஜன சங்க சென்னை மாவட்ட தலைவர் அருணாச்சலமூர்த்தி நாடார், தொழிலதிபர்கள் சுவை D Raja Nadar, Vetrivelan enterprises Selvasundara Rajan Nadar, Archana real estate Ananda Pandian Nadar, வணிக சங்க பேரமைப்பின் மாநில இணை செயலாளர் ராஜேந்திரன் நாடார், அமன் மெட்டல்ஸ் ஜெயக்குமார் நாடார், தொழிலதிபர் Raja Nadar, Aman enterprises Umari Velmurugan Nadar, Senthil real estate Padmaraj Nadar, Annai Egmart Maniraj Nadar, Karuppasamy Nadar, Kuzhandaivel Nadar, Ganesan Nadar, பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் சந்தானம் நாடார், தொழிலதிபர்கள் சிவரமேஷ் நாடார், ரமேஷ் நாடார், அகில இந்திய நாடார் மகாஜன சபை பொதுச் செயலாளர் Durai Nadar, S K S plastic Anthony Savarimuthu Nadar, தொழிலதிபர் அன்னை மாரியப்பன் நாடார் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாநில பொருளாளர் தர்மராஜ் நாடார் நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் பாண்டிய நாடு நாடார் பேரவையின் மாநில சட்ட ஆலோசகர் மாரிமுத்து நாடார், மாநில செய்தி தொடர்பாளர் ஜெயமுருகன் நாடார் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், செயல் வீரர்கள் மற்றும் நாடார் சமுதாய பெருமக்கள், குடும்பத்தினர் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
ஐயா பெருந்தலைவருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவை பாண்டிய நாடு நாடார் பேரவையின் சார்பாக மிக எழுச்சியாக கடந்த பதினைஞ்சாம் தேதி கொண்டாடப்பட்டது. இன்று குடும்ப விழாவாக அனைத்து இல்லத்தரசிகளையும் அழைத்து, மாணவ மாணவிகளை அழைத்து எப்படியாவது ஒரு விழா நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தோம். ஆனா இந்த விழா நடத்துறதுக்கு ஒரு ரெண்டு மாசம் கஷ்டம், சரியான கஷ்டப்பட்டு இந்த விழாவை நடத்தி இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த ஒரு பெரிய மேடையில வந்து பிள்ளைகள் பேசணும், பேசி அதை பார்த்து அடுத்த மாணவ மாணவிகள் வந்து தயாராகணுங்கிற ஒரு நிலைக்கு தான் இது மாதிரி ஒரு கூட்டம். நான் தொடர்ந்து எல்லா இடத்திலும் சொல்வது எல்லாமே என்னன்னு சொன்னோம்னா, பிள்ளைகளை எல்லா விழாக்களுக்கும் கூட்டிட்டு வாங்க, அப்பதான் பிள்ளைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லுவோம். உண்மையிலேயே இன்னைக்கு இந்த கூட்டம் நிறைவான கூட்டம். நான் கூட காலையில கூட பேசும்போது சொன்னேன், எல்லாரும் நேரத்துக்கு வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டேன். கரெக்டா வந்துருவாங்கன்னு. அருமை அண்ணாச்சி தனபால் அண்ணாச்சி ஏழரை மணிக்கு வர சொல்லியிருக்கோம் அப்படின்னாங்க. அண்ணாச்சி எப்பவுமே இன்னைக்கு இல்ல, எந்த நேரத்திலையும் உண்மையிலேயே சரியான நேரத்துக்கு வந்து அமரக்கூடிய தலைவர் அண்ணாச்சி. நான் உண்மையிலேயே கார்த்திகேயனை பாராட்டுவோம். என்ன காரணம்னா, சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா உடனே கார்த்திகை. அதுக்கு அடுத்த கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா போராட்டம் சொன்னோம்னா உடனே மின்னல் சீவன். நம்ம ஆட்கள் எப்படி இருக்காங்க பாருங்க, அப்படி பம்பரமா சொல்லக்கூடிய ஆட்கள். அருமையான சவுந்தரபாண்டியன் உண்மையிலேயே தமிழ்நாடு முழுக்க அமைப்பு வச்சு அந்த அமைப்பை கட்டமைப்போடு கொண்டு போயிருக்கக்கூடிய தலைவர்னா அருமையான சவுந்தரபாண்டியன். இப்படி இருக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியில ஒரு விழாவை நடத்தணும், விழா நடத்தி அவங்களும் இத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறது தான் விஷயம். இந்த பாண்டிய நாடு நாடார் பேரவை எல்லா போராட்டத்திலையும் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகளாச்சு. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வணிகர் சங்கத்தோட இணைஞ்சு நின்றுகிட்டு இருந்த காலகட்டம். ஆனா இன்னைக்கும் வணிகர் சங்கத்தோட இணைஞ்சுதான் போராட்டம். எந்த போராட்டம்னாலும் உடனடியா எனக்கு தகவல் தெரிஞ்சதுன்னா உடனே நம்முடைய சங்கத்துடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்கள் உடனடியாக அந்த களத்துக்கு போங்கன்னு சொல்லுவோம். அந்த களத்துக்கு போய் இவங்க நின்ன பிறகுதான் அந்த போராட்டம் வெற்றி போராட்டம் அமையும். அந்த பெருமை பாண்டிய நாடார் பேரவை. தொடர்ந்து அருமை தம்பி சந்தானம் சந்தானம் தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் இந்த அமைப்புல ஏதாவது ஒரு கூட்டம் போட்டோம்னா அந்த கூட்டத்துல சந்தானம் இல்லாம இருக்கே இருக்காது. அப்படி ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் இதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. இதுல பேசும்போது மின்னல் சீப்பண்ண பேசும்போது சொன்னாங்க, எந்த தலைவர்களையும் நம்ம குறைச்சு சொல்லக்கூடாது. உண்மையில நல்ல கருத்து. எந்த தலைமையும் தலைவர்கள்லாம் இருக்காங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பொது காரியங்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. அதனால நம்ம நம்ம வேலையை செய்யணும். நம்ம சங்கம் இதை செஞ்சது, நம்ம இதை செஞ்சோம், இதை பார்த்தோம் அப்படின்னு இருக்கணும். உண்மையில சவுந்தரபாண்டியன் பேசும்போது ஒரு கருத்து, நீங்க எல்லாம் கவனிச்சது கவனிக்கலையோ, நாடார்ல நம்மளுக்கெல்லாம் தெரியாத பிரச்சனைகள் எல்லாம் சேர்வா அவரு இவரு அப்படிங்கலாம் பதிவு போடுறாங்க, மேல வருத்தத்தை அழைக்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கும் அந்த வருத்தம் உண்டு. காரணம், நாடார்கள் எல்லோருமே ஒரே இனம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல அவர் இப்படி இவர் இப்படிங்கிறதுல அந்த பதிவுகள்லாம் போடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் சொன்னது உண்மையான கருத்து தான். ஜெயக்குமார் இப்படி ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் உண்மை அற்புதமான தலைவர்கள். நம்ம எந்த தலைவர்களையும் யாருக்கிட்டையும் விட்டுக் கொடுக்க கூடாது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உண்மையிலேயே நானும் முன்னெச்சரிக்கை பண்ணணும். ஐயா மருத்துவரை பார்க்க போயிருந்தோம். மருத்துவரை பார்க்கும்போது அவர் என்ன வார்த்தை சொன்னாருன்னு சொன்னோம்னா, மருத்துவர்னா யாருன்னா டாக்டர் இல்ல, ராமதாஸ். அவரை பார்க்க போய் சொன்னாரு, நான் நாடார் சமுதாயத்துல பிறக்கலங்கிறத அப்பேற்பட்ட மனுஷன் இப்ப எண்பது எண்பத்தி ரெண்டு வயசாச்சு. அவர் சொன்னார் என்னன்னா, நம்ம கிட்டதான் அந்த கட்டமைப்பு உண்டு, நம்மகிட்ட தான் போராட்டம் உண்டு, நம்மளை பார்த்துதான் அவரு அந்த சங்கம் வன்னியர் சங்கங்கிறத ஆரம்பிச்சு நீங்க பெரிய லெவல்ல அரசியல் களத்தில் நிக்கிறாருன்னா நம்மளை பார்த்துதான். ஏற்கனவே ஒவ்வொரு பகுதியிலும் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு தெருவுன்னு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த தெருவுல நம்ம சொல்றதை அந்த தெரு கேட்கும். காரணம் என்னன்னா, நம்ம தான் போராட்டத்துல இறங்கக்கூடிய நபரா இருப்போம், நம்ம தான் நல்லது செய்யக்கூடிய நபரா இருப்போம், நம்ம தான் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய நபரா இருப்போம், நம்ம தான் எல்லா துறையிலையும் அடுத்த காலத்துல நிற்கக்கூடிய நபரா இருப்போம். ஏற்கனவே நான் சொல்ல வேண்டிய வார்த்தையை அருமையான சவுந்தரபாண்டியன் சொன்னாங்க, பிள்ளைகளை நன்றாக படிக்க வைங்க, பிள்ளைகளை ஒரு அதிகார பதவிக்கு படிக்க வைங்க. அதிகார பதவினா என்னங்கிறத அண்ணன் சொன்னாங்க, ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு அதிகாரி, அதற்கு அடுத்த கட்டமா ஒரு தாசில்தார் ரேங்கு. அதிகார பதவியில படிக்க வச்சா என்ன கிடைக்கும் சொன்னோம்னா, இது மாதிரி சங்கங்கள்ல விழாக்கள் நடத்தும் போது அந்த பிள்ளை வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா வந்ததுன்னா அது பெருமை தான், எங்களுடைய பெருமை. இன்னைக்கு ஒரு பிள்ளை நல்லா பேசிச்சு, எல்லா குழந்தையும் நல்லா பேசுனாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள், கல்லூரிக்கு போகக்கூடிய பிள்ளைகள் எல்லோரும் ஊர்ல ஒரு திருவிழான்னா முத ஆளா போங்க, எனக்கு இந்த ஊருன்னு சொல்லுங்க, ஊரை விட்டு கொடுக்காதுங்க, ஊர்ல பெருமை சேருங்க. ஒவ்வொரு அமைப்புகளும் நம்ம சமுதாயத்துல ஒருவேளை கஷ்டப்படுறாங்க, ஊருக்கு போக முடியல, சூழல் இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு அனைத்து வணிகங்களோட பேரமைப்ப நம்ம கருப்பல் ராஜா மூலியமா எங்கிட்ட சொல்லுங்க, டிக்கெட் எல்லாம் எடுத்து ஈஸியா கொடுத்துருவோம், நீங்க ஊருக்கு போங்க. நிறைய ஊர்ல எங்களை வீடு இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஏன்னா நாங்க ஒவ்வொரு கிராமமா சென்று பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் இல்லாம இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சொந்த மண்ணை மிதிங்க, விழாக்களை பாருங்க, விழாக்களை பாருங்க, பிள்ளைகளை கூட்டிட்டு போங்க. அதே மாதிரி இந்த விழாக்களை எப்படி பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்களோ, ஒரு திருமணம்னா தயங்காம போங்க பிள்ளைகளை கூட்டிட்டு, அப்பதான் அந்த பிள்ளைகள் தெளிவடையும். ஏற்கனவே கல்லூரிக்கு போகக்கூடிய வரைக்கும் நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்ப்போம்? முதல்ல நல்ல ஸ்கூலா பார்ப்போம், இங்க படிக்க வைக்கணும் பார்ப்போம், அடுத்த கட்டம் பார்ப்போம், படிக்க வைக்கணும் பார்ப்போம். பிள்ளைகளை ஒரு முறை இரண்டு முறை போவோம் வருவோம். பிளஸ் டூ முடிச்சதுன்னா அந்த பிள்ளைங்க மேல கவனம் கம்மியாயிடும் நமக்கு.
பிளஸ் டூ முடிச்சோம் ஏன் கவனம் கம்மியாகும்னா, பிள்ளைகள் நாங்க பார்த்து வளர்த்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கும், என் பேச்சு கேட்கும் அப்படிங்கிற மனநிலை நம்மளுக்குள்ள வந்துடும். அப்படிலாம் இல்லாம பிள்ளைகள் கல்லூரிக்கு போகுதா, எந்த நேரத்துக்கு வருது, கல்லூரியில ஏதாவது நம்மளுக்கு அந்த கட்ட ஆசை அதான் அந்த முதல்வர்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா அதை கவனமா பாருங்க, இருக்குதாங்கிறத கேட்டுக்கிடுங்க. அப்படி இல்லாம கல்லூரிக்கு போற பிள்ளைகள் காலதாமதமா வருதுன்னா நம்ம பிள்ளைகள் ஏதோ ஒரு தடம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு அதை கண்காணிங்க. பிள்ளைகளை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாது. ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதுதான். இரவு நேரங்கள்ல நம்ம தொழில் பண்ணிட்டு கடைகளை மூடி, ஐயா ஒரே நிமிஷம் இருங்க, கூட்டம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அண்ணாச்சி அஞ்சு நிமிஷம் பேசுவாரு, அங்கே பேச மாட்டேன், உட்காருங்க. பிள்ளைகளை நம்ம கடையை மூடிட்டு இரவு நேரங்கள்ல வீட்டுல உட்கார்ந்து பிள்ளைங்க கூட கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துல நான் உட்காருங்க, நம்ம எந்த நிலையில இருக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு கடன் சுமையில இருக்கிறோமா, கடத்தால பிரச்சனையா இருக்கா, ஏதாவது குடும்ப சூழல் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அப்படி பார்த்தோம்னா கணவன் மனைவி கூட இருந்து பகிர்ந்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய உச்சத்துக்கு வளர்ச்சி அடையும். நம்ம எப்போ மனைவிமார்கள்ட்ட உட்கார்ந்து கருத்து பரிமாற்றம் பண்ணலையோ, பிள்ளைகள்கிட்ட உட்கார்ந்து கருத்து பரிமாற்றம் பண்ணலையோ, அப்போ நம்ம தோற்றுவோம். அதே மாதிரி நம்ம செஞ்ச தொழிலை தொழில் இருக்கு, நம்ம நிறைய தவறுகளை பண்ணியிருப்போம் தொழில் செய்யும் போது. அந்த தவறுகள்லாம் செய்யாம அந்த தொழிலை தடபட செஞ்ச அண்ணாச்சி சொன்ன மாதிரி ஒரு மளிகை கடையா நம்ம சூப்பர் மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட் ஒன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு தொழில் உலகத்துல பாத்தீங்கன்னா நம்மளை அழிக்க யாருமே உலகத்திலே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல யார் பாத்தீங்கன்னா நகை கடையா நம்ம தான் இருப்போம், பாத்திரம் கடையா நம்ம தான் இருப்போம், குக்கர் தயார் பண்றா நம்ம தான் இருப்போம், எல்லா துறையிலும் நம்ம தான் இருப்போம். ஆனா ஒரே ஒரு துறையை மட்டும் தேர்ந்தெடுக்காம இருக்கிறோம், அரசியல் துறையில தேர்ந்தெடுக்கிறோம். அரசியல சொன்ன மாதிரி பதினஞ்சு எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க. மனசு கூட அரசியல் இருந்தாலே போதும், வெளிப்படையா வைக்கணுங்கிற அவசியம் வேண்டிய இல்ல, மனசு கூட இருந்தா போதும். இப்படி இருந்தாங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு அமைச்சர் பத்து அமைச்சர் உள்ள வருவாங்க. சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். நம்ம கூடிய வருகை தந்திருக்கக்கூடிய உண்மையிலேயே காமராஜரை பின்பற்றி இருக்கக்கூடிய அருமை அண்ணாச்சி என்ன தனபாலன் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில நின்னாலும் இந்த பாண்டியநாடு நாடார் பாதுகாப்பு பேரவை அங்க போய் கலந்து நின்று அண்ணாச்ச எப்படியாவது இந்த முறை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டிய வேலை இந்த அமைப்புக்கு இருக்கு. இந்த அமைப்பு என்ன வேலை செஞ்சாலும் நான் பக்கத்துல இருந்து தாராளமா அவங்களை இயக்கிக்கிட்டே இருப்பேன். அதனால அண்ணாச்சிக்கு பக்கபலமா இருந்து அண்ணாச்சி சட்டமன்றத்துக்குள்ள போறாங்கன்னா அந்த முதல் பெருமை இந்த அமைப்புக்கு கிடைக்கும்.
இந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்புங்கிறது அண்ணாச்சிக்கு ஏற்கனவே தெரியும். இங்க இல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலையும் எல்லா மாவட்டத்திலையும் கிளைகளை அமைத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால அண்ணாச்சி தைரியமா தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எந்த தொகுதினாலும் களை இறங்குங்க. உண்மையிலேயே இந்த அமைப்பு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி நன்றாக படிக்க வைங்க. பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு எங்கேயுமே அனுப்பாதங்க. நம்ம செஞ்ச தொழிலை செஞ்சு அடுத்த காலத்துக்கு மேல வாங்க. வங்கி மூலியமா பெரிய அளவுல கடன் வாங்காதங்க, தொழில் பண்றது கடன் வாங்குங்க. ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னாச்சுன்னா ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. காரணம் என்னன்னா, வங்கியில ஒரு ஐம்பது லட்சம் வாங்கினோம்னா ஒன்றரை கோடி கட்ட வேண்டிய நிலை இருக்கும். அப்ப ரொம்ப மன உளைச்சல் ஆயிடும். அதனால இருக்கிறத வச்சு நல்லா நிதானமா முடிவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு போங்க. நிறைய பேசணும். காமராஜர் பற்றி நான் ஒண்ணுமே பேச மாட்டேன் எங்கேயுமே. என்னன்னு சொன்னோம்னா அதை எல்லா பிள்ளைகளும் பேசுறோம். அதனால காமராஜரை பின்பற்றி காமராஜர் போல ஒழுக்கமா வாழுங்க, ஒழுக்கமா பிள்ளைகளை வளருங்க, இல்லத்தரசிகளை அனுசரிச்சு போங்க. இல்லத்தரசிகள் இல்லைன்னா நம்ம இல்ல. எம்பி ரமேஷ் சொன்ன மாதிரி உங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை நிர்வாகிகளும் இல்லத்தரசிகள் அனுமதியோட இருந்ததுனாலதான் தொடர்ந்து பல்வேறு விழாக்கள், பல்வேறு போராட்டங்கள். நம்ம ஆட்கள் ஏற்கனவே எந்த சலசலப்புக்கும் அஞ்சாறு ஆட்கள் தான் இந்த பேரவை தான். ஏன்னா எந்த போராட்டம்னாலும் அரசு பண்ணுங்கன்னு முக்கிய முதல்ல நிற்கக்கூடிய போராட்ட வீரர்கள் தான் இவர்கள். அதனால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை நிர்வாகிகளும் நீண்ட ஆயுளை பெற வேண்டும். இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், பல்வேறு தலைவர்களை பெருமை சேர்க்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சங்கமாக ஆரம்பிக்கப்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று பன்னிரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக சங்கத்தை அதுவும் எழுச்சியோடு நடத்தி என்பது சாதாரண காரியம் அல்ல என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அதிலும் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக காமராஜருடைய பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்புமாக செய்து வருகிறார்கள் என்பதை நம்முடைய ரவி அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாது ரவி அவர்களோடு அவருடைய வணிகர் பேரவையும் இணைந்து ரவி எங்கெங்கெல்லாம் போராட்டத்தை செய்கிறாரோ அங்கெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவர் இருந்து வருகிறார் என்பதை தெரிவித்தார். அதோடு மட்டும் அவர்களுக்கு இவர்கள் உறுதுணையாக இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்று மிகப்பெரிய ஒரு சமுதாய பற்றின் காரணமாக செய்து வருகிறார்கள் உண்மையிலே நான் ஆச்சரியப்பட்டேன், ஆனந்தப்பட்டேன். அதில் குறிப்பாக சங்கத்தின் தலைவர் கரிகோல் அவர்கள் அவரை பொறுத்தவரை முத்துக்கார் அவருடைய மைத்துனர் தான் நம்முடைய கரிகோல் விநாயகர் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இன்று அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கிற சாமி அவர்கள், அதாவது தமிழ்நாடு வரவில்லை, வந்திருந்தால் கிட்டத்தட்ட இன்று தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய சமுதாயத்தை நான்கு சமுதாயம் ஒரு சமுதாயமாக இருக்கிற நாடார் சமுதாயம் என்ற அத்தனை நிலையிலும் நாம் உயர்ந்து விட்டோம் என்று எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இது அது இல்லை, அனைத்திலும் நம்முடைய சகோதரர் ரவியோ சொல்லும்போது நாம் அரசியல் தொழிலில் மட்டும் என்று சொன்னார். அரசியலை நாம் தொழிலாக இருந்தவர்கள் எல்லாம் பிழைத்துக் கொண்டார்கள். ஆனால் அரசியலை பொறுத்த நாம் நேர்மையாக அரசியலை காமராஜரை போல் பண்ண வேண்டும் என்று எண்ணும் காரணத்தினால் தான் நமக்கு செட்டாகவில்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா தொழிலாக நினைத்தவர்கள் நான் இன்று ஒரு கோடி ரூபாய் செய்தால் அதற்காக செலவு செய்தால் இன்னும் ஐந்தாண்டுகள் நாம் ஜெயித்தால் அதை ஐநூறு மடங்கு பெருக்கி விடலாம் என்ற நம்பிக்கையை செய்கிறார்கள். அதனால் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். ஆனால் இதை பொறுத்தவரை என்று நான் எவ்வாறு இருக்கிறேன், கையேற்று கொடுப்பவர்களாக இருக்கிறோம், கையெழுத்துவர்களாக இல்லை என்பதால் மனசு மிகப்பெரிய வருத்தப்படுகிறது. ஏன்னா காமராஜருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு தலைவர் உருவாகவே இல்லை. ஏன் அத்தனை கட்சியிலே மிகப்பெரிய இரண்டாவது இல்லை என்கின்ற நிலை இருக்கிறதால் அதனால எங்கு சென்றாலும் நம் தலைவர் நாம் சொல்லுவது அத்தனை தாய்மார்களை பார்த்து, உங்கள் பிள்ளையை நீங்கள் ஊட்டி வளர்க்கும் போது நீ ஒரு தலைவராக காமராஜரை போல் நீயும் ஒரு தலைவராக வேண்டும், நீயும் சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, மந்திரியாக வேண்டும், ஊட்டி வளருங்கள் என்று சொல்லிக்காரர்கள் என்றால் எறும்பும் ஊற ஊற நிச்சயமாக பாறையும் கரை என்பது போல நாம் சொல்ல சொல்லலாம் அது நெஞ்சில் ஆழமாக பதிகின்ற காரணத்தினால். ஆகையால் வந்திருக்கிற தாய்மார்களுக்கு சொல்லிக் கொள்வது, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நாளை மன்னர்களாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அனைவரும் உங்கள் முகத்திலே ஒரு பெரிய கவலையின் காரணமாக நான் இந்த உங்கள் சமுதாயம் ஓங்கி வளர வேண்டும் என்றால் தாய்மார்களே முக்கியமாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.